உலக அறிவாளிகளே வணக்கம். தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். அதிமுக கட்சி ரெண்டா உடையுது, உடையுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. senkotaiyan தலைமையில புதிய அணி உருவாகுதுன்னு சும்மா இருக்கிறவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி என்ன தகவல் தெரியணும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொன்னோன்னு அதை போட்டுட்டு அப்படியே உருட்டிட்டு இருக்காங்க எல்லாருமே. senkotaiyan தலைமையில அதிமுக உடையல என்பது 100% உறுதி. செங்கோட்டையனை கேட்கும் போது என்னால் அதிமுக உடையக்கூடாது, உடைக்கக்கூடிய அளவுக்கு நான் தரம் தாழ்ந்தவன் இல்லை என்பதுதான் செங்கோட்டையனுடைய கருத்து. இருந்தாலும் அவங்க ஜாதிக்காரர் பழனிசாமி இருக்கும்போது அந்த ஜாதியை எதிர்க்க மாட்டாங்கன்றது முக்கியமான ஒரு தகவல். senkotaiyan 100% இதுக்கு சம்மதிக்கல. என் தலைமையில வந்து கட்சி உடைக்க நான் தயாரா இல்லை. அதிமுக நான் ஆரம்பத்தில் இருந்தேன், கடைசி வரைக்கும் அதிமுக இருந்துட்டே நான் போயிடுறேன் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல். இப்போ அதிமுக இருந்து மாவட்ட செயலாளர்களை வந்து அதிரடியா நீக்கம் பண்றார், தைரியமா இறங்குறார். இந்த விஷயத்துல வந்து பழனிசாமியை வந்து நம்ம பாராட்டலாம். பழனிசாமி சொல்லி வெளியில தூக்கி போட்டவங்க மாவட்ட செயலாளர்லாம் ஒவ்வொருத்தரும் 1000, 2000, 5000 கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவங்க எல்லாமே தொழிலதிபர். இந்த பணத்தை வச்சுட்டு ரோட்ல உட்காரணும், இனிமேல் வேற வழியே இல்லை, எவனுமே மதிக்க மாட்டான். கரை வேஷ்டியும் காருக்கு முன்னாடி இருக்கிற கொடியும் தான் ஒரு மனுஷனுக்கு கெத்து. பவர் பாயிண்ட் தான் மெயின், பணம் கிடையாது. பணம் வந்து எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். அந்த கார்ல இருந்து இறங்கும் போது ஒரு கெத்து இருக்கு தெரியுமா, அதெல்லாம் அடுத்த மாசம் இவங்களுக்கு போயிடும். அந்த பயத்துல தான் வேலுமணியை போய் இவங்க பார்த்து velumani தலைமையில செங்கோட்டையனை சேர்த்து ஒரு கட்சி பிரிக்கிறோம் கட்சி பிரிக்கிறோம்னு சொல்லி பயம் காட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி தைரியமா இவங்களெல்லாம் தூக்கி போடுறாருன்னா பாத்துக்குங்க. senkotaiyan தலைமையில வந்து அதிமுக உடையல. ஆனா அதிமுக உடையுது, அது எப்போ எங்கன்றது வந்து அவ்வளவு சீக்கிரமா தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. 100% உடையுது. ஆனா senkotaiyan தலைமையில உடையுதுன்றதெல்லாம் 100% வதந்தி. senkotaiyan அதற்கு ஆள் இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பதிவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.